டாக்டர் மகாராஜா, டாக்டர் மகாராஜா, நேதாஜி சுபாஷ், நேதாஜி சுபாஷ், டாக்டர் அண்ணன் மகாராஜா, சட்டநாயக மகாராஜா, சட்டநாயக மகாராஜா.
ஏய், உள்ள தள்ளி உள்ள இறங்குடா. ஐயா, நீ தூக்கத்தை ஏய் இறங்கி இப்ப நான் வந்து எடுத்துடுவாடா. தூக்கத்துல தூங்கி கீழே போயிட்டேன்னா.
அண்ணா பேசுங்க, ஒரு 5 நிமிஷம் பேசுங்க.
பேசுங்க.
மாமன்னர் மாவீரர் பூலித்தேவர் 109வது ஜெயந்தி விழாவிலே நம்முடைய இளைஞர் பெருமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் வெட்கட்டான் திடலிலே கூடி அவருக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். உறவுகள், நண்பர்கள், நம்முடைய காவல்துறை உறவினர்கள், சகோதரர்கள் மற்றும் அனைத்து பெருமக்களும் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம். முதலில் தமிழக அரசுக்கு உண்மையிலே சில விஷயங்களை நன்றி கூற வேண்டும். இந்த முறை இந்த ஆன்லைன் பாஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு அதில் போடுறதுல சில சிரமங்கள் இருந்தது. கடைசி நேரத்தில் வரலன்னு சொல்லி சில குறைபாடுகள் இருந்தது. அதெல்லாம் தவிர்த்து யார் போனாலும் அவங்களுக்கு உடனடியாக பாஸ் வழங்கினார்கள். அதற்கு வந்து காவல்துறைக்கு உண்மையிலே நன்றியை தெரிவிக்கிறேன்.
பெரிய கெடுபிடிகளை தமிழக அரசு இந்த முறை விதிக்கவில்லை. ரொம்ப முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் விட்டுறதுல இருந்து, எழுதி போடுறதுல இருந்து, விளம்பரம் செய்யறதுல இருந்து, ஏதாவது இந்த ஒரு சமூக மக்கள் சார்ந்த விழா, நமது சமூக மக்கள் சார்ந்த மன்னர்கள் சார்ந்த உறவுகள் சார்ந்த விழாக்களுக்கு வந்து பெரிய தடை அல்லது அதில் வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து போட்டுட்டே இருந்தாங்க. அதெல்லாம் இந்த முறை வந்து குறைந்திருக்கிறது. தமிழக அரசுக்கு இந்த விஷயத்தில் எங்களுடைய நன்றிகளை தேவர் சமூகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தனிப்பட்ட முறையிலே நேதாஜி சுபாஷ் சேனையானது இந்த எலெக்ஷன் டிஏ, இந்த போலீசாருக்கு எலெக்ஷன் டிஏ போடலை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். அந்த எலெக்ஷன் டிஏவையும் வந்து அவங்க போட்டிருக்காங்க போலீசாருக்கு. அதற்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறையில வந்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில வந்து நிறைய பேர் வந்து சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல வேண்டால் இங்கே இருக்கக்கூடிய புளியங்குடியை சேர்ந்த அருமைக்குரிய அண்ணன் வெங்கடேஷ் அவர்கள், இருக்கக்கூடிய அண்ணன் ஆடிவன் அவர்கள், சிறப்பாக இங்கே டிஎஸ்பியாக இருந்து கூடிய சுதீர் அவர்களை அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் பாத்தீங்கன்னா நான் மதுரையில இருக்கேன், பஸ் கொடுத்த சொன்னேன்னு சொல்லி இருக்க கொடுத்தா சொன்னேன்னு சொல்லிட்டு கொளுத்தாகவே வழக்கு போட்டார். பிடிஎல் ஆக்ட்ல என்னன்னா சட்டம் தெரிந்த காவல் கொடுங்க பாருங்க, சட்டமே தெரியாம ஆக மட்டும் நினைக்காதீங்க. அது வந்து பொது சமூகத்தை தாண்டி உடனே எல்லாரும் என்ன நினைச்சிருப்பீங்க, நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். என் மேல ஒரு பொய்யா என்னுடைய தார்மீக கத்தியை வீட்டிலே பூட்டி வைப்போம். மூணு பேனா வைக்க பாருங்க, மூணு பேனா எது பேனா.
நீங்க தான் அவர் வந்து அதிகாரியா இருக்கிறதுனால அவருக்கு வந்து தமிழக அரசு வந்து அவர் மேல வழக்கு சாங்ஷன், எனக்கு சாங்ஷன் வந்து இன்ன வரைக்கும் பதில் சொல்லலைன்னா அது டீம்டு டு பி சாங்ஷன் அப்படின்னு வழக்கு தொடராம விட மாட்டேன். எங்க மேல பொய் வழக்கு போட்டா உங்க மேல சட்ட ரீதியா வழக்கு தொடர தயாராக. காவல்துறையுடைய பொய் வழக்குகளுக்கு, போலி என்கவுண்டர்களுக்கு, கைகால் உடைப்புகளுக்கு இந்த சமூகம் அஞ்சுவதாக இருந்திருந்தால் அது ஒரு காலத்திலும் நடக்காது. இன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி சிலம்பரசன் சாராக இருக்கட்டும், இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய தென்காசி மாவட்ட எஸ்பி அவர்களாக இருக்கட்டும், அதே போல இதற்கு முன்னால் தூத்துக்குடி மாவட்டத்திலே இருந்து கோவை மாவட்டத்திற்கு டிரான்ஸ்பர் ஆகி இருக்கிற பாலாஜி சரவணன் சாராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் கீழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு கீழே உள்ள அதிகாரிகள், காவலர்கள் நடந்து கொள்வது, அவருடைய கண்ணியமிக்க குறைகளை எப்படி நிவர்த்தி செய்வது என்று எல்லாத்தையும் நான் ஒரே மாதிரிதான் இருப்பேன்னா வளையிற இடத்துல வளைஞ்சு போகணும், குனிகிற இடத்துல குனிதான் போகணும், இல்லைன்னா தலையில காவல்துறையினுடைய வழக்குகள் எல்லாம் போஸ்டர் ஒட்டினால் வழக்கு, நம் சமூகம் விளம்பரம் செய்தால் வழக்கு, நம் சமூகம் போக்குவரத்து விதிகளை மீறினால் வழக்கு, சமாதானமா வந்தா கூட வழக்கு போடுறீங்க.
போன் அடிச்சு நான் உடனே அடிச்சுக்கோம்பா.
ஆனால் மற்ற சமூகங்களுக்கு இந்த வழக்கு தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்குநேரியில பாத்தீங்கன்னா மாணவர்களிடையே பிரச்சனை வந்தது, வரட்டும், தவறு கிடையாது, அதை கண்டிக்கிறோம். அதே வேளையில எங்க சமூக விஷயத்தை பொறுத்த அளவில் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தா வந்து அவங்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க சரியான நிவாரணம் இல்லை. ஆக சமூகம் சார்ந்துதான் காவல்துறை என்ற கேள்வியை இந்த இடத்திலே முன்வைக்கிறோம். ஒரு காலத்திலும் தேவை துரோகம் ஏற்பட்டால், ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் அந்த இடத்திலே இந்த சேவைகள் வாங்காமல் சுதீர் சார் மேல வந்து நாங்க வழக்கு போடுறதுக்கு கேட்டோமா, உடனே வண்டி மேல ஏறி வந்து டான்ஸ் ஆடிட்டு வந்தாங்களா. அந்த டான்ஸ் ஆடினவங்க மேல வழக்கு போடணும், யாருன்னு அடையாளம் தெரியாது. உடனே அங்க போய் பார்த்திருக்காரு, நேதாஜி பண்ணியிருக்காரு. உங்களுக்கு சொல்கிறோம், கேட்டுக்கங்க. இது போன்ற பொய் வழக்குகளை நாங்களும் உங்கள் மீது புனைய வைக்க முடியும். ஒரு சொல்றதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிர போகுது? தயவு செய்து பொதுமக்கள் அவர்களை ஒடுக்க நினைப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல காவல்துறையினருக்கு மற்றும் பல கோரிக்கைகள் இருக்கிறது. காவல்துறை எல்லாம் உண்மையிலே சொல்லப்போனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த 2 வருட காலத்துல 500 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. சில பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க, சில பேர் வந்து மாரடைப்புல இறந்து போயிருக்காங்க. ஆனா காவல்துறைக்கு ஒரு நிவாரணம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இங்க கள்ளச்சார நிவாரணம் கூட காவல்துறைக்கு இல்லை. அது வந்து உண்மையிலே வருந்தத்தக்க ஒரு விஷயம். அவர்கள் எதிர்பாராத விதமாக இறந்தால் பணி வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. வந்து முத்தமிழறிஞர் தமிழறிஞர் கலைஞர் ஐயாவுக்கு வந்து நீங்க வந்து நாணயம் வெளியிட்டீங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம் தான். கலைஞர் மீது நாங்களெல்லாம் கலைஞர் இந்த தமிழுக்கு ஆற்றிய தொண்டை நேசிக்கிறோம். அதே போல மாமன்னர் பூலித்தேவருக்கு ஒரு நாணயம் வெளியிட்டிருக்கிறார். இந்த திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரகத்தினுடைய அலுவலகத்தினுடைய பெயர் மாமன்னர் பூலித்தேவன் மாளிகை என்று இருந்தது. அதனையும் மூடி மறைத்து விட்டீர்கள். உடனடியாக அதை அமுலுக்கு கொண்டு வர வேண்டும். அடுத்த முறையாவது நாங்கள் இந்த ஜெயந்திக்கு வருவதற்கு முன்னால் மாமன்னர் பூலித்தேவருக்கு ஒரு மாமன்னர் பூலித்தேவர் என்ற மாளிகை என்ற பெயரையும் கலெக்டர் அலுவலகத்துக்கு சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை. எங்களுக்கு அதிக அடக்குமுறை இல்லாமல் சரியாக வழி நடத்தி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தந்த அத்தனை காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நெஞ்சிரம் கொண்டோர் உரையும் நெற்கட்டும் செவ்வல் நிமிர்ந்தே நிற்கும்.
அதான் சத்தம் கொடுக்க அங்கே தெக்க அங்கே கூட தெக்க ராத்திரிக்கு.